அக்டோபர் பத்தாம் தேதி வெஸ்ட் பெங்கால்ல இருக்க துர்காபூர்ல ஒரு மோசமான நிகழ்வு நடக்குது. என்ன அப்படின்னா, ஒரு மருத்துவ மாணவி ஒருத்தவங்க அவங்க தங்கி படிச்சுக்கிட்டு இருக்க காலேஜ் கேம்பஸை விட்டு, அதாவது ஹாஸ்டல்ல விட்டு வெளியே வராங்க அவங்களுடைய ஆண் நண்பர் கூட. வந்த அவங்கள ஒரு மூணு பேர் சேர்ந்த கும்பல் வந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணிடுறாங்க. அது இந்தியா முழுக்க ஒரு பெரும் பேசும் பொருளா மாறுச்சு. மாணவிகளுக்கு பாதுகாப்பே இல்லையான்னு பலரும் கேள்வி எழுப்புனாங்க. வெஸ்ட் பெங்காலினுடைய சிஎம்மா இருக்கக்கூடிய mamata banerjee அவர்கள்ட்ட இதை பத்தி கேட்டப்போ அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா,
Especially the girl child at night time, they should not be allowed to come out in the outside. They have to protect themselves also. There is a forest area.
பெண் பிள்ளைகள்னு வந்துட்டா பத்தரை மணிக்கு மேல இந்த ஹாஸ்டல் கேம்பஸ் எல்லாம் விட்டு வெளியே வரவே கூடாது, சேஃப்டியா உள்ளேயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைம் ரெஸ்ட்ரிக்ஷனை வச்சு பேசியிருக்காங்க. இது ரொம்ப பெரிய பேசும் பொருளா மாறி எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா, mamata banerjee should resign அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுற அளவுக்கு போயிருக்கு.